அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பாவில் வள்ளற்பெருமான் எழுதிய உரைநடை பகுதியில் உள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். ஜீவகாருண்யம் எல்லா ஜீவர்களுக்கும் பொது என்று முதலில் குறிப்பிடப்பட்டது என்ன என்றால், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் முக்கியமாக எல்லா மனிதர்களுக்கும் பொதுவில் பசியினால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்து ஆகாரத்தினால் திருப்தி இன்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றும், பசியைப் போல் வேறு வகையினால் ஜீவகொலை நேரிடுவதனால் அந்த ஜீவகொலையை தம்மார் கூடிய வரையில் எவ்விதத்திலாயினும் தடை செய்து உயிர் பெறுவித்து சந்தோஷிப்பிக்க வேண்டுமென்றும், பிணி பயம் முதலிய ஏதுக்களால் ஜீவர்களுக்கு துன்பம் நேரிடில் அத்துன்பங்கள் தங்களால் நீக்கத்தக்கவைகளாகில் நீக்க வேண்டுமென்றும், மிருகம் பறவை ஊர்வன தாவரம் முதலிய ஜீவர்களிடத்து பயத்தினால் வரும் துன்பத்தையும் கொலையினால் வரும் துன்பத்தையும் எவ்விதத்தும் நிவர்த்தி செய்ய வேண்டுமென்றும், அவற்றுள் துஷ்ட ஜீவர்களிடத்தும் சிறிது பயத்தினால் வரும் துன்பம் மாத்திரமே அல்லது கொலையினால் வரும் துன்பங்களை செய்யப்படாது என்றும், இவ்வகை முழுதும் ஜீவகாருண்யமே ஆதலால் எல்லா உயிர்களிடத்தும் ஜீவகாருண்யம் வேண்டும் என்று கடவுளால் ஆணை செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு சகாயமான சம்பாதிக்கின்ற உயிர்களில் சில உயிர்கள் தாமச ஆகாரமாகிய மாமிச ஆகாரம் செய்வதனால் அவைகளுக்கு பசியாற்றுவிக்கும் போது அந்த ஆகாரத்தை கொடுத்து ஆற்றுவிக்கப்படாதோ என்று கேட்டால், ஒரு ஜீவனுக்கென்று ஒரு ஜீவனை கொன்று ஒரு ஜீவனுக்கு மாமிசத்தால் பசியாற்றும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே அல்ல. அது ஜீவகாருண்ய ஒழுக்கமே அல்ல. ஒரு ஜீவனை கொன்று இன்னொரு ஜீவனுக்கு அந்த மாமிசத்தை கொன்று பசியாற்றுவிக்கிறதுங்கிறது அது ஜீவகாருண்ய ஒழுக்கமே இல்லை என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். கடவுள் சம்மதமும் அல்லவென்றும் இயற்கைக்கு முழு விரோதம் என்றும் அறிய வேண்டும். எல்லா ஜீவர்களுக்கும் இயற்கையுண்மை ஏகதேசங்களாகி கடவுள் இயற்கை விளக்கமாகிய அருளுக்கு இடமாக இருக்கின்றபடியாலும், கடவுள் இயற்கை விளக்கம் மறைபடும் போது ஜீவத்தன்மை இல்லாதபடியாலும், கடவுள் இயற்கை விளக்கமும் ஜீவன் இயற்கை விளக்கமும் ஒன்றோடொன்று மாறுபடாததாலும், கடவுள் இயற்கை விளக்கமும் ஜீவன் இயற்கை விளக்கமும் அந்தந்த தேசங்களிலும் விளங்குகின்றபடியாலும் ஒரு ஜீவனை வதைத்து அதனால் மற்றொரு ஜீவனுக்கு பசியாற்றுதல் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்கு முழு முழு விரோதம் என்றே அறிய வேண்டும். அப்படி வந்து ஒரு உயிரை கொன்று இன்னொரு பேருக்கு பசியாற்றி வைக்கிறது வந்து அது ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்கு முழுதுமாக விரோதம் என்று அறிய வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். புலி, சிங்கம் முதலிய மிருகங்கள் மற்றொரு ஜீவனை கொன்று தின்று தாமச ஆகாரத்தால் பசியாற்றி திருப்தி இன்பத்தை அடைந்து சந்தோஷிக்கின்றன. அந்த சந்தோஷம் கடவுள் இயற்கை விளக்க ஏகதேசமும் ஜீவன் இயற்கை விளக்க நிறைவும் என்றும் கொள்ளக்கூடாதோ என்றால் கூடாது. தாமச ஆகாரத்தால் பூரண சத்துவமாகிய கடவுள் இயற்கை விளக்க ஏகதேசமும் ஏகதேச சத்துவமாகிய ஆன்ம இயற்கை விளக்கமும் விளங்காது. இருளினால் ஒளி விளங்காதது போல், இருளில் வந்து நம்மளுக்கு ஒரு வெளிச்சம் ஒரு பொருள் இருந்தால் தெரியாது. அது மாதிரி இது வந்து தாமச ஆகாரத்தினால் வந்து அருள் விளக்கம் நம்மளுக்கு விளங்காது. இதை தாமச ஆகாரம் என்பது என்ன எனில், கடவுள் விளக்கம் வெளிப்படாதபடி ஆன்ம விளக்கத்தை மறைக்க இம்சை ஆகாரமாதலால் தாமச ஆகாரமாயிற்று என்று சொல்கிறார்கள். இந்த ஆகாரத்தால் வந்த திருப்தி இன்பமாகிய சந்தோஷ விளக்கம் எதனுடைய விளக்கம் எனில், பசி என்பது என்ன எனில் ஆணவம், மாயை, கன்மம் என்கின்ற மும்மல பந்தத்தால் ஒன்றுபட்டு அறிவிழந்த ஆன்மாவையே பசி என்று சொல்லப்படுகின்றது. நம்ம இந்த ஜீவனை ஆணவ, மாயை, கன்மம் மூணு மலங்கள் இருந்தால், அந்த அதில் பந்தப்பட்டு இருந்தால் அதைத்தான் வந்து பசுன்னு சொல்கிறாங்க. அப்பசுவிற்கு விளக்கம் தோன்றுவது எப்படி எனில், அப்படிப்பட்ட அந்த ஆன்ம பசுவிற்கு விளக்கம் தோன்றுவது எப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனை மறைத்த மேக வண்ணத்தில் உள்ள இருளினிடத்தும் சூரிய பிரகாச விசேஷம் தோன்றுதலால் அவ்விருளும் விளக்கமாக விளங்குகின்றது. அதாவது சூரியனை வந்து மேகம் போய் மறைச்சாலும் அந்த வெளிச்சம் மங்கிறது, மங்குனா அந்த இப்போ கதிர் வந்து அப்போ அந்த வெளிச்சம் நமக்கு தெரிகிறது, விளக்கமாக தெரிகிறது. அதுபோல் அசுத்த மாயா கரணங்களும் தாமச குணமும் இருள் வண்ணமுடையவாயினும் தம்மால் மறைக்கப்பட்ட பரஜீவ விளக்க விசேஷத்தால் அசுத்த மாயா கரணமும் தாமச குணமும் விளக்கமாக வழங்குகின்றன. அதனால் மாமிச ஆகாரத்தில் வரும் விளக்கம் அசுத்த மாயா கரண விளக்கமே என்று அறிய வேண்டும். அது வந்து அதில் வாரது மாமிச இதில் வாரது விளக்கம் வந்து மாயா கரண விளக்கம்னு தான் நாம் தெரிஞ்சுக்கணும்.
தாவரங்கள் உயிர்கள்தான். ஆனால் மரம், புல், நெல் முதலான தாவரங்களுக்கும் உயிராகவே சொல்லப்படுகின்றனவே, அவைகளை இம்சை செய்து ஆகாரமாக கொண்டால் அவை தாமச ஆகாரம் அல்லவோ? தாமச ஆகாரம் தானே என்று சொன்னால், அதனால் வந்த சந்தோஷம் அசுத்த மனோகரண சந்தோஷம் அல்லவோ என்று கேட்டால், மரம், புல், நெல் முதலான தாவரங்களும் உயிர்தான். அவைகளை இம்சை செய்து ஆகாரம் கொண்டால் அது ஏகதேச தாமச ஆகாரம்தான். அந்த ஆகாரத்தால் வந்த சந்தோஷமும் அசுத்தகரண சந்தோஷம்தான். ஆனாலும் அது அப்படியல்ல. மரம், புல், நெல் முதலான ஜீவர்கள் பரிசம் என்கிற ஓரறிவுடைய ஜீவர்களாதலாலும் அவ்வுடம்பில் ஜீவ விளக்கம் ஒரு சார்பாக விளங்குதலாலும் அவ்வுயிர்கள் தோன்றும் வித்துக்களும் அந்த உயிர்களில் தோன்றும் வித்துக்களும் மற்ற வித்துக்கள் போல் சடமாதலாலும் அவ்வித்துக்களை நாமே விதைத்து உயிர் விளைவு செய்ய கூடுமாதலாலும் அவ்வுயிர்களை வேறு செய்யாமல் அவ்வுயிர்களிடத்து உயிர் இல்லாமல் உயிர் தோன்றக்கு இடமான சடங்களாக தோன்றிய வித்துக்களையும் காய்களையும் கனிகளையும் பூக்களையும் கிழங்குகளையும் தழைகளையும் ஆகாரங்களாக கொள்வதேயன்றி அவ்வுயிருள்ள முதல்களை ஆகாரமாக கொள்ளாதபடியாலும் அவைகளில் வித்து, காய், கனி முதலானவை கொள்ளும்போது சுக்கிலம், நகம், ரோமம் இவைகளை வாங்கும்போது நமக்கு இம்சை உண்டாவதில்லை. அதனால் இம்சை உண்டாகாதபடியாலும் தாவரங்களுக்கு மனம் முதலான அந்த கரணங்கள் விருத்தி இல்லாதபடியாலும், தாவரங்களுக்கெல்லாம் மனம் முதல் அந்த கரணம்னு சொல்லக்கூடியது அவங்களுக்கெல்லாம் விருத்தி இல்லை. அது உயிர் கொலையும் அல்ல, துன்பம் உண்டு பண்ணுவதும் அல்ல. ஆதலால் அது ஜீவகாருண்ய விரோதம் ஆகாது. அந்த ஆகாரத்தால் வந்த விசேஷமும் ஜீவ விளக்க சகிதமான கடவுள் விளக்கமே ஆகும் என்று நாம் அறிய வேண்டும். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்வோம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.